வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயற்கை அழகு கொட்டிக் கிடக்கும் சக்கரகிரி மலையில் அமைந்துள்ள முருகப்பெருமான் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். நாங்கள் உறவினர் திருமணத்தை முன்னிட்டு nagercoil சென்றிருந்த பொழுது இத்திருக்கோவிலுக்கும் சென்று தரிசனம் கண்டோம்.
ஓம் சரவண பவ.
கன்னியாகுமரியிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் nagercoil இல் இருந்து சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள thovalai என்னும் ஊரிலிருந்து, அதாவது thovalai முருகன் கோவிலை அடுத்து உட்புறமாக செல்லும் பாதையில் பயணித்தால் சக்கரகிரி மலையில் அமைந்துள்ள இத்திருக்கோவிலை நாம் அடையலாம். கோவிலின் அருகே வரை காரிலும் செல்வதற்கு பாதை அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாதை மிகவும் குறுகலாகவும் செங்குத்தாகவும் உள்ளது. அதனால் உங்களுக்கு நேரம் இருந்தால் உங்கள் வாகனத்தை மலைப்பாதை தொடங்கும் இடத்தில் அமைந்துள்ள நுழைவாயிலின் அருகே விட்டுவிட்டு மலையின் அழகை ரசித்துக் கொண்டே மலை மீது நடந்தே செல்லலாம். நாங்கள் காலை சுமார் பத்து மணி அளவில் கோவிலை அடைந்தோம். கோவில் அமைந்துள்ள மலைக்குன்றின் அருகே வரை நாம் காரில் செல்ல முடியும். அதன் பிறகு சுமார் முப்பது அல்லது நாற்பது படிகள் ஏறினால் திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமான் தரிசனம் நாம் காணலாம்.
ஓம் சரவண பவ.
நாங்கள் காரை பார்க் செய்துவிட்டு கணபதியை வணங்கி படியேறி கோவிலை அடைந்தோம். சுமார் ஒரு வருடங்களுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு திருக்கோவிலும் கோவிலை சுற்றியுள்ள இடங்களும் நல்ல நிலையில் காட்சியளித்தது. மேலும் கோவிலுக்கு காரில் செல்லும் பாதைகளும் சில வருடங்களுக்கு முன்புதான் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
ஓம் சரவண பவ.
சுவாமி தரிசனம் காணும் பாக்கியம் அமையவில்லை. கோவில் நடை மூடப்பட்டிருந்தது. அதனால் முருகப்பெருமானை மனதார வணங்கி உன் தரிசனம் காண மீண்டும் இத்திருக்கோவிலுக்கு வரும் பாக்கியத்தை அருள்வாய் என்று வேண்டினோம்.
ஓம் சரவண பவ.
அதன் பிறகு கோவிலுக்கு அருகே உள்ள மலைக்குன்றின் மீது ஏறி இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தோம். மலைகளும் தென்னை மரங்களும் நீர்நிலைகளும் கன்னியாகுமரி மாவட்டத்தை இயற்கை கொஞ்சும் இடமாக வைத்துள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் அதனையும் பொருட்படுத்தாமல் அங்கு காணப்பட்ட இயற்கையின் அழகை ரசித்துக் கொண்டே சில நிமிடங்கள் கழிந்தது.
அதிகாலை வேளையிலும் அந்தி சாயும் நேரத்திலும் இத்திருக்கோவிலுக்கு வந்தால் இத்திருக்கோவிலை சுற்றி அமைந்துள்ள இயற்கையின் அழகை நாம் ஆனந்தமாக ரசிக்க முடியும். வெள்ளிக்கிழமைகளிலும் முக்கியமான நாட்களிலும் கோவிலின் நடை சிறிது நேரம் அதிகமாக திறந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். nagercoil நகரை சார்ந்த அன்பர்கள் அவசியம் சென்று தரிசிக்க வேண்டிய அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்து காணப்படும் ஆலயம் இது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.